மாபெரும் இலவச மருத்துவ முகாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவின் சார்பில் தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை நடத்தும் பன்னோக்கு சிறப்பு மருத்துவம் மற்றும் காப்பீட்டு திட்ட பயனாளிகள் பதிவு செய்யும் முகாம். நாள் இன்று காலை, இன்றைய தினம் காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை அதிராம்பட்டினம் மெயின் ரோடு செல்லியம்மன் கோவில் திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இம்முகாமில் இரத்த அழுத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை, எக்கோ, ECG, முழு இரத்த பரிசோதனை, மார்பக புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனை, தொழுநோய் கண்டறியும் பரிசோதனை, காசநோய் பரிசோதனை மற்றும் கருப்பை வாய் புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகள், சிறப்பு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகள், பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, மகளிர் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மற்றும் பல் மருத்துவம், எலும்பியல் மற்றும் மனநல மருத்துவம் என அனைத்திற்கும் சிகிச்சை மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்பட உள்ளன. அது சமயம் இம்முகாமிற்கு வருகை தரும் அனைவரும் தங்களது ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு மற்றும் ஆதார் அட்டைகளை கொண்டு வந்து இம்முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்ஙனம் தமிழ்நாடு சுகாதார திட்டம், தேசிய நல்வாழ்வு குழுமம் மற்றும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், தஞ்சாவூர் மாவட்டம்.
வணக்கம். நான் வந்து அதிராம்பட்டினத்தில் வந்து Creativity சேனல்ங்கிற ஒரு வழியாக வந்து இந்த கேம்புடைய இதுகளை வந்து காலையிலேருந்து வந்து வீடியோ நல்ல விதமான ஒரு சிறப்பான ஒரு முகாம் நடத்துனீங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த முகாமுக்கு பிறகு இந்த மருத்துவங்களை வந்து எப்படி வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் எடுத்து சொன்னீங்களாக்கா, எங்கே போய் எப்படி மீட் பண்ணணும், எந்த இது வந்து எங்கே இது பண்ணணுங்கிறத அது விஷயமா என்னென்ன மருத்துவங்கள் செய்றீங்க அப்படிங்கிறத, இலவசமாக என்னென்ன செய்றீங்க அப்படிங்கிறத எல்லா விஷயம் மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொன்னீங்களாக்கா நல்லா இருக்கும். ஸோ சொல்லுங்கள் சார், உங்கள் பேரை சொல்லிடுங்க. உங்கள் பேர்?
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து டாக்டர் பாலமுருகன். நான் தான் வட்டார மருத்துவ அலுவலராக இருக்கேன். ஸோ இந்த கேம்ப் வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சரோட ஆணைக்கிணங்க நம்ம முத்தமிழ் கலைஞர் கலைஞரோட 100வது இந்த கேம்ப் இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ ஒரு சர்க்கரை நோய் இருக்குது, இல்லை ஒரு ரத்த பிரச்சனை, ரத்த அழுத்தம் இருக்குது, இல்லை வந்து ஒரு மார்பக பிரச்சனை இருக்குது மாதிரி இருந்தால் நமக்கு முறையாக வைத்தியம் எடுக்கிறோம். ஆனால் சில பேருக்கு நமக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்கிறத வந்து நாங்கள் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அதை முறையாக ஃபாலோ பண்ணுறோம். இப்போ உதாரணத்துக்கு சில பேருக்கு வந்து மயக்கம் வரலாம். ஆனால் எதனால் மயக்கம் வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ எங்கள்கிட்ட வர்றப்ப நாங்கள் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு சில ரத்த பரிசோதனை, இதய பரிசோதனை எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி அதை முறையாக நாங்கள் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ இந்த கேம்புக்கு பிறகு இது விஷயமா வந்து மீட் பண்ணுறத எங்கே சாதாரணமாக அதிராம்பட்டினத்தில் உள்ள மருத்துவமனையில் போய் இது பண்ணலாமா, இல்லை எங்கே இது விஷயமா சொல்லுங்க.
இந்த முகாமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரசு துறையை சார்பாக 3 பேர் நாங்கள் சேர்ந்து பண்ணுறோம். 3 துறை. ஒன்று தாமரங்குறை வட்டாரத்தில் உள்ள மருத்துவமனை, இன்னும் Thamarankottai அங்கே தான் வந்து மெயின் பிஹெச் இருக்குது.
Thamarankottai. Okay okay
அங்கே நான் தான் வந்து பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸராக இருக்கேன்.
okay
so அங்கே உள்ள மருத்துவர்களை நீங்கள் அணுகலாம் ஒன்று.
okay.
இன்னொன்று அதிராம்பட்டினம் ஜிஹெச், அங்கே நீங்கள் அணுகலாம்.
அங்கே எந்த டாக்டர்?
அங்கே யாரை வேணால் நீங்கள் பார்க்கலாம்.
Sir right.
அதே மாதிரி பட்டுக்கோட்டை ஜிஹெச், ஸோ அவங்களையும் நீங்கள் அணுகலாம்.
ஓகே.
ஸோ இங்கே கொடுத்துருக்கிற இந்த ரிப்போர்ட் உங்கள் கையில் இருக்கிறப்ப அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் வந்து அங்கே கொண்டு போய் நீங்கள் அதுக்கு அடுத்து நீங்கள் ஃபாலோஅப் சிகிச்சை பண்ணிக்கலாம். இல்லை எங்களுடைய ஊழியர்களும் வந்து உங்களை தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொண்டு உங்களுக்கு வந்து சில இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி எந்த கவலையும் வேண்டாம்.
இதில் வந்து என்னென்ன மாதிரி அதாவது அறுவை சிகிச்சை இந்த மாதிரி ஒரு பெரிய மருத்துவங்கள்லாம் பார்க்குறீங்களா? இப்படி என்னென்ன பார்க்குறீங்க?
இதில் வந்து நம்ம இது வந்து கண்டிப்பாக இது வந்து ஸ்க்ரீனிங் தான்.
பல் மருத்துவம், கண் மருத்துவம் அந்த மாதிரிலாம்.
அதாவது நமக்கு இந்த நோய் இருக்குங்கிறத ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு புற்றுநோய் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இருக்குன்னு நாங்கள் சொல்லிடுவோம்.
ஆஹா
அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, சிகேடி, அதாவது குரோனிக் கிட்னி டிசீஸ் சொல்லுவாங்க. உங்களுக்கு கிட்னியில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை நாங்கள் இருக்குன்னு சொல்லிடுவோம். அதை நீங்கள் அடுத்ததாக நீங்கள் வந்து ஹையர் சென்டர் போவீங்க, தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் அங்கே மாதிரி. அவங்க வந்து உங்களுக்கு அடுத்தது அறுவை சிகிச்சை இந்த மாதிரி
அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து ஸோ நீங்கள் வந்து ஆலோசனை முகாம்.
ஆலோசனை முகாம் உங்களுக்கு வந்து நாங்கள் இங்கே போங்க அங்கே போங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்கிறத நாங்கள் உங்கள்கிட்ட ஆலோசனை சொல்லிடுவோம்.
ஆமாம்
எங்கே அங்கே போங்கங்கிற இடத்தையும் சொல்லிடுவோம்.
சார், ரைட்டு. இப்போ மேற்கொண்டு எதுவும் ஆலோசனை பண்ணுறதுக்கு அந்த 3 இதுகளை வந்து பட்டுக்கோட்டை ஜிஹெச், அதிராம்பட்டினம் ஜிஹெச், தாமரங்கோட்டை ஜிஹெச் இதுகளை வந்து நம்ம வந்து அணுகிக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து 3 துறையில் எந்த ஒரு மருத்துவரை பார்த்தாலும் உங்களுக்கு வந்து உதவி பண்ண தயாராக இருக்கிறாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப thanks
Thank you thank you.
அனைத்து கேள்வியும் நீங்கள் கேட்கலாம். அனைத்து கேள்விகளுக்கும்
சார். இன்னைக்கு சிறப்பான முறையில் வந்து இந்த முகாமை நடத்திட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
அதிராம்பட்டினத்தில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்கள்லாம் வந்து நிறைய வந்து அதிராம்பட்டினத்தில் வந்து மக்கள் வந்து பயன்பெறணும். இப்போ இந்த இங்கே வச்சிருக்கிறீங்களே டிஸ்பிளேல, இது சம்பந்தமாக வந்து கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி அளவுக்கு நல்லா இருக்கும்.
சார், இது வந்து டிபி டிபார்ட்மெண்ட் சார், காசநோய் பிரிவு.
சரி, ஆ
இதனால இந்த இருக்கு பாருங்க, 2 வாரத்துக்கு மேல் இருமல், மாலை நேர காய்ச்சல், எடை குறைதல், பசியின்மை, நெஞ்சுவலி, இது போன்ற வந்து அறிகுறிகள் இருந்தால் இது வந்து காசநோயாக இருக்கலாம்னு நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்கணும்.
ஓகே ஓகே.
நம்ம வந்து பரிசோதனை பண்ணால் சளி பரிசோதனை பண்ணி பார்த்தோம்னா அதில் காசநோய் இருக்கா இல்லையான்னு தெரியும். காசநோய் வந்து 2 வகைப்படும். ஒன்று வந்து பல்மனரி, இன்னொரு வந்து எக்ஸ்ட்ரா பல்மனரி. பல்மனரினா நுரையீரல் உள்ள டிபி, எக்ஸ்ட்ரா பல்மனரி நுரையீரல் அல்லாத டிபி. நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து நகம், முடி, பல் இதை தவிர பாக்கி எல்லா இடத்துலையும் டிபி வரும். மூளையில வரலாம், நம்மளுக்கு வந்து வயிற்றுல வரலாம், காலில் எலும்புல வரலாம், எல்லா இடத்துக்கிட்டையும் வரும். அதே மாதிரி காசநோய் பரிசோதனை வந்து நம்மள்ட்ட வந்து அட்வான்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ எப்படின்னா காசநோய் ஒருத்தங்களுக்கு வந்து 2 வாரத்துக்கு மேலே இருமல் இருக்கு, சளி இருக்கு அப்படின்னா நம்மள்ட்ட வந்தீங்கன்னா வந்து ஒரு 2 மணி நேரத்தில் நாங்கள் பரிசோதனை பண்ணி அவங்களுக்கு காசநோய் இருக்கா இல்லையா, அந்த காசநோய் மாத்திரை சாப்பிடும் போது எதிர்ப்புத்தன்மை எதுவும் இருக்கா அப்படின்னு அட்வான்ஸாக அந்த மிஷின் இருக்கு பாருங்க சார். இது மூலியமா நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பண்ணி எல்லாம் செஞ்சு இதான் சார்.
இந்த மிஷினில்
அது அந்த மிஷின் மூலியமா 2 மணி நேரத்தில் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்ரே வந்து மிஷின் வந்து மொபைல் எக்ஸ்ரேன்னு சொல்லுவாங்க. வண்டியிலே ஃபிட் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்ரே மிஷின் வருது. கிராமப்புறங்களில் வந்து எடுக்கிறோம். உங்களுக்கு அதில் வந்து டிபி இருக்குன்னு சொன்னால் 6 மாதத்துக்கு மாத்திரையும் கொடுத்துருவோம். உங்களுக்கு அப்போவே டிபி இருக்கா இல்லையான்னு எக்ஸ்ரேல பரிசோதிச்சு நாங்கள் மாத்திரையும் கொடுத்துருவோம். அடுத்து வந்து நீங்கள் காசநோயாளிகள் 6 மாதம் மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மாதம் 500 ரூபாய் உதவித்தொகை ஏறும். எப்படின்னா நீங்கள் வந்து 6 மாதம் மாத்திரை சாப்பிட்ற வரைக்கும் மாதம் மாதம் உங்கள் வங்கி கணக்கில் மாதம் மாதம் 500 ரூபா பணம் 6 மாதத்துக்கு உங்க ஏறும். நீங்கள் 6 மாதத்துக்கு தேவை இல்லை 8 மாதத்துக்கு மாத்திரை சாப்பிட்னா 8 மாதத்துக்கு 500 ரூபா கொடுப்போம். அது எதுக்குன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் மாத்திரை சாப்பிடும் போது உங்களுக்கு வந்து சாப்பாடு இப்போ ஏழைகளுக்கெல்லாம் ரொம்ப மைக்ரண்ட் பீப்புளெலாம் இருக்காங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் தங்கியிருப்பாங்க, இதில் இருப்பாங்க, வெளியில் தங்கியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உணவுக்கு வந்து அந்த மாதத்துக்கு ஏதாவது சத்தான பொருள் இதே மாதிரியே வந்து கடல மிட்டாய், முட்டை இந்த மாதிரி ஐட்டம் வாங்கி சாப்பிட்றதா இது வந்து மாசத்துக்கு ஒரு ஆளுக்கு உள்ளதா நாங்கள் வந்து மனோரா ரோட்டரி சங்கத்துலேருந்து ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. இது அதில் வந்து இங்கே மனோரா ரோட்டரி சங்கத்துலேருந்து கொடுத்து நாங்கள் எல்லா பேஷண்ட்டுக்கும் மாதம் மாதம் இந்த ஒரு பேக்கை வந்து இதுக்கு கொடுக்குறோம். இதை வந்து காசநோய் அறிகுறி உள்ளவங்க அவசியம் பக்கத்தில் உள்ள அரசு மருத்துவமனையோ இல்லை ஆரம்ப சுகாதார நிலையோ அவசியம் பரிசோதனை பண்ணிங்க. இது வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலை என்னன்னா, சளி பரிசோதனை பண்ணணும்னு சொன்னா ஐயோ எனக்கு கொரோனா இல்லை, நான் கொரோனா ஊசி போட்டுட்டேங்கிறாங்க. கொரோனா வேற, காசநோய் வேற. நீங்க சளி இருக்குன்னு சொன்னா இப்போ நீங்க வெக்கப்பட்டுக்கிட்டு நீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சளி பரிசோதனை பண்ணி எக்ஸ்ரே எடுத்து அது பண்ணி காசை செலவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க மறுபடியும் தனியார் மருத்துவமனையிலேருந்து எங்கள்கிட்ட தான் அனுப்புவாங்க. தனியார் மருத்துவமனையிலேருந்து இது டிபிக்கு கரெக்டான மருத்துவம் வந்து நாங்கள் கவர்மெண்ட்ல கொடுக்குறோம். நீங்கள் மாத்திரை சாப்பிடலாம், நாங்கள் வீடு தேடி வந்து பார்ப்போம். 6 மாசத்துக்கு உங்களை கரெக்டாக நாங்கள் கான்டாக்ட்ல வச்சுக்குவோம். அதே மாதிரியே ஒரு அட்டை கொடுத்தோம்னா அந்த அட்டை வந்து இந்த இதுதான் டிபி மாத்திரை, இது வந்து உங்களுக்கு வந்து வெயிட் எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுப்போம். அந்த உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து 25 கிலோக்குள்ளே இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை, மேற்கொண்டு இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை கொடுப்போம். மேற்கொண்டு வந்து உங்களுக்கு மருத்துவ அலுவலர் இதை பற்றி தகவல் கேட்பாரு. உங்களுக்கு வேற டவுட் இருந்தால் கேளுங்க.
இல்ல, காசநோயை வந்து எப்படி கண்டறியறதுன்னு இருக்கு.
சொல்லுங்க.
எளிய முறையில கண்டறியலாம். ஆக்சுவலா ஒரு 15 நிமிஷத்துல நாங்க ஸ்லைடு போட்டுருவோம், சளி பரிசோதனை செஞ்சிருவோம். 2 மணி நேரத்துல ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிச்சிருவோம். இது பண்ணுங்க. இந்த முகாம் எதுக்கு அப்படின்னாக்க, இந்த லோக்கல் ஏரியால இருக்கிற பீப்புள், அதாவது இருமல், சளி, காய்ச்சல், அது ஒரு 4 வாரத்துக்கு மேல இருக்கிற இருமல், சளி, காய்ச்சல், உடல் எடை குறைவு, இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாம் இங்க வரவழைச்சு இங்கேயே சளி டெஸ்ட் பண்ணி இங்கேயே எக்ஸ்ரே பண்றோம். நம்மளோட வாகனம் வந்து எக்ஸ்ரே வாகனம் பின்னாடி இருக்கு, நீங்க ஆல்ரெடி வீடியோ எடுத்திருப்பீங்க. இங்கேயே டெஸ்ட் எடுத்து இந்த இடத்துலயே காசநோய் கண்டறியப்பட்டு இங்கேயே ட்ரீட்மெண்ட் எல்லாத்துக்கான இது நம்ம இங்க ஸ்டார்ட் பண்றோம்.
அனைத்து அனைத்து அலுவலக
அது இல்லாம இந்த காசநோய் கண்டுபிடிக்கிறது எப்படி எல்லாம் பரவுறது அப்படின்றது, ஒரு கான்டாக்ட்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி எல்லாம் இருக்கு, அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு புதுசா கவர்மெண்ட் இந்தியன் மருத்துவ பேசுறாரு.
பணியாளர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறது. அனைத்து மருத்துவ மேடைக்கு வருங்க.
கவர்மெண்ட் வந்து காசநோய், அந்த காசநோய் ஒரு வீட்டுல ஒரு ஒருத்தவங்களுக்கு கண்டறியப்பட்டா அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே காசநோய் வராம தடுக்கிறதுக்கான தடுப்பு முறைகளும் இப்போ வந்திருக்கு.
ஹாஸ்பிட்டல் இருக்கா?
அதனால காசநோய் பரிசோதனை பண்ணிட்டு எல்லாருமே பரிசோதனை பண்ணிக்கலாம்.
சரி, நன்றி.
நன்றி. அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி அண்ணா.
ஹலோ,
நன்றி டாக்டர்.
Thank you.
Hospital இருக்கிற எல்லாரும்.
சார் வணக்கம். நான் வந்து Creativity சேனல் வழியாக வந்திருக்கிறேன். இன்னைக்கு அதிராம்பட்டினத்தில் வந்து நல்ல சிறப்பான ஒரு மருத்துவ முகாம், இலவச மருத்துவ முகாம் வந்து இன்னைக்கு நடத்துனீங்க. இது சம்பந்தமாக நீங்கள் வந்து உங்கள் டிபார்ட்மெண்ட்டு சித்தா, அது விஷயமா மக்களுக்கு வந்து நிறைய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. அது விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக வந்து உங்களுடைய கருத்துக்களையே நீங்கள் வந்து என்ன செய்யணும் மக்கள் இந்த கேம்புக்கு பிறகு, இந்த இலவச இந்த கேம்புக்கு பிறகு உங்களை வந்து சந்திக்கிறாங்க, உங்களை வந்து இப்போ அணுகிறாந்தாக்கா எப்படி எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள் சார்.
இன்று 24/6/2023 கலைஞர் நூற்றாண்டை ஒட்டி பன்னோக்கு சிறப்பு மருத்துவ முகாம். அதில் எங்கள் பகுதி சித்த மருத்துவம். இது தாமரங்கோட்டை பிஹெச்சி சார்பாக நடத்தப்படுகிறது. டாக்டர் கார்த்திகேயன் இருக்காங்க. என் பேர் டாக்டர் அருண்குமார். இங்கே வந்து நாங்கள் வந்து முழு இப்பொழுதுக்கு எங்கள்கிட்ட வந்து அதிகமான கேஸுகள் எதே வருதுன்னு கேட்டிங்கன்னா, மூட்டு வலி, வயசானவங்க தான் அதிகமாக வர்றாங்க. மூட்டு வலி, தோல் நோய்கள், தீர்க்கப்படாத தோல் நோய்கள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா மகப்பேறு மருத்துவ கிட்ட சஞ்சீவின்னு ஒரு பெரிய அருமையான மருந்து இருக்கு. முதல் 3 மாதங்கள், இரண்டாவது 3 மாதங்கள், மூன்றாவது 3 மாதங்கள் பிரசவத்திற்கு பின் அப்படிங்கிறத பிஹெச்லேயே கொடுக்குறோம். ரொம்ப நல்லா இருக்கு அந்த திட்டம். மேலும் ஆர்த்தரைட்டிஸ்க்கு வந்து தலைமையாக நாங்கள் மூட்டு வலிக்கு வந்து தைலம் கொடுக்குறோம். வெளிப்பிரயோகமாக தைலம், லேகியம், சூரணம் பேஸ் அது மாதிரி கொடுக்குறோம். ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு பத்தியத்தோட சில மருந்துகள் கொடுக்குறோம். பத்திய மருந்துகளும் உண்டு எங்கள் இதில். மற்றும் சிறப்பாக வந்து வலி நிவாரணி மருந்துகள் வெளிப்பிரயோகமாக பெயின் பாம்னு ஒன்று கொடுக்குறோம். அனிமிக் ரத்த சோகை, இப்போ மெயினாக உள்ள ரத்த சோகைகளுக்கு அன்னபேதி செந்தூரம்னு ஒன்று கொடுக்குறோம். மாதுளை மணப்பாகனு கொடுக்குறோம். ஆனால் அனைத்து நோய்களுக்குமே எங்கள்கிட்ட சிறந்த மருந்துகள்லாம் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி எங்களது எங்கள் மருந்து வந்து நோய்க்கு மட்டுமில்ல, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய மருந்துகள் தான் எல்லாமே. மூலிகை, அதுக்கு ஒரு தாது ஜீவ பொருட்களில் உள்ள மருந்துகள்லாம் நிறைய இருக்குது. இதை வந்து மக்கள் எப்படி பயன்படுத்திக்கணுமோ இதே மாதிரி கேம்பில் பயன்படுத்திக்கிட்டு பக்கத்தில் உள்ள இதை பற்றி விழிப்புணர்வுகளுக்கு பக்கத்தில் உள்ள பிஹெச் ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு மருத்துவமனை பட்டுக்கோட்டை, அரசு மருத்துவமனை இது ஆரம்ப சுகாதார நிலையம் தாமரங்கோட்டையில் வந்து கலந்துக்கிட்டால் நாங்கள் எல்லா உதவியும் செஞ்சு கொடுப்போம். இது நான் கம்யூனிகபிள் டிசீஸுங்கிற மாதிரி உள்ள சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு போன்ற நோய்களுக்கு ஒரு மாதத்துக்கு வேண்டிய மெடிசனை நாங்கள் கொடுக்குறோம். சர்க்கரை நோய்க்கு உள்ள மருந்துகள், இரத்த கொதிப்புக்குள்ள மருந்துகளை நாங்கள் கொடுத்துக்கிட்டு வர்றோம். எங்கள் ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் சரி, எங்கள் அரசு மருத்துவமனையிலையும் சரி, சித்த மருத்துவ பிரிவு நாடி பயன்பெற்றுக்கிற மாதிரி கேட்டுக்கிறோம்.
இந்த மருந்துகள் அனைத்தும் நீங்க வந்து மொத்தமா இலவசமா வழங்குறீங்களா அல்லது எதுவும் வந்து பேமெண்ட் எதுவும் பண்ணணுமா அப்படிங்கிறத?
இல்லை சார், இது அரசு.
அரசுடைய அதான்
ஆமா, அரசு இல்லாத, அதுவும் இலவசம்னே சொல்லக்கூடாது, விலை இல்லாதது.
விலை இல்லாதது.
ஆமா, இந்த மருந்துகள் அனைத்துமே நோய்க்கே கிடையாது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ஆஹா சார் சார் ரைட். ஏன்னா மக்கள் வந்து சில பேர் வந்து நினைப்பாங்க, போனா காசு கறந்துருவாங்களே, இது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த பக்கமே வர்றதில்லை.
வெயில் காலத்தை சார் நாங்க கொடுக்குறது சித்த மருத்துவத்துக்கு வந்து ராஜ மருத்துவம்.
ஆ
ராஜாக்களுக்கு என்ன இருக்கோ அது மாதிரி உள்ள மருத்துவம் தான் செய்யறோம். மருந்தே கசக்கக்கூடாதுன்னு சொல்லி தேன் கலந்த மருந்துகளை தான் நாங்கள் கொடுக்குறோம்.
சார் ரைட்டு. இந்த மருந்துகளை எல்லாம் கொஞ்சம் அப்படியே எக்ஸாம்பிள் காட்டி சும்மா ஒரு அப்படியே அந்த எது எதுக்குள்ள பொருட்கள் வாங்க, அப்படியே வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அம்மா அதை மருந்து எல்லாருமா வாங்க வாங்க டாக்டர்
நீங்க உங்கள்கிட்ட சித்தாவில் உள்ள மருந்துகளை கொஞ்சம் காட்டி.
சார். எங்க மருத்துவத்துல புற மருந்துகள் அகமருந்துகள் இருக்கு.
சரி.
உள்ளுக்கு சாப்பிட்றது வெளிப்பிரயோகம்.
சரி, ரைட்டு.
அதுவும் இல்லாம யோகம், ஆசனம், இது மாதிரி நோய்க்கு வந்து பல மருந்துகள் பொதுவாக கொடுக்குறோம்.
ம்.
மருந்துகள் மட்டும் இல்லை, உடல் நோய்க்கு மட்டும் இல்லை, உள்ள நோய்க்கும் மருந்து கொடுக்குறோம்.
சரி. ஆஹா. ஆஹா. சரி, ரைட்டு. ஆ,
உட்கார வச்சு பேசி தீர்த்துக்கிறதே ஒரு வைத்தியம் தான். இப்ப சித்த மருத்துவத்துல உட்கார வச்சு பேசலாம், அதுவே பெரிய வைத்தியம்.
நல்லதான். ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி.
இது வந்து சார் முதல்ல மாத்திரை லேகியம் சார், அஸ்வகந்தாதி லேகியம் இருக்கு.
ஆ சரி சரி, ரைட்டு. ஆ, அமுக்குரா லேக்கியம்.
தமிழ்ல வந்து அமுக்குரா லேகியம்.
ஆ, ஏ ஒன்று போதும்.
இது ஒண்ணு போதும் சார் எல்லாருக்கும். ஆளினால் Azhaguraja.
Very good.
A to Z sir, multi vitamin மாதிரி.
எல்லாம் எப்படி இதெல்லாம் வாங்கி?
இது வந்து உருண்டை சர்க்கரை வியாதி நோய்கள் லேகியமா பொடியா, சர்க்கரை வியாதி நோய்களுக்கு பொடியா தான் பயன்படுத்துறோம், சர்க்கரை இல்லாம.
ஆ ஆ,
இது லேகியங்கிறது தேன் நெய் சேர்ந்தது.
சென்னை சேர்ந்து.
நல்லா வெளியே போகும், நல்லா பசிக்கும், நல்லா தூக்கம் வரும்.
ஆ, ஓகே ஓகே.
வேற ஒரு ஆள் பலம் சொல்லுவோம்ல, ஆண்மை பலம் அதிகரிக்கும்.
ஆமாம். ஆ, வெரி குட்.
இதான் முக்கியம்.
ஓகே.
கல்யாணம் மாப்பிள்ளை லேகியம்னு சொல்றது நாங்க.
மாப்பிள்ளை லேக்கியம். ஆ, ரைட்டு.
ரைட்.
அடுத்தது.
அடுத்து தேற்றாங்கொட்டை.
ஆ
தேற்றாங்கொட்டையிட்டு தேற்று மைந்தரை.
ஆஹா.
தேற்றாங்கொட்டையிட்டு தேற்று மைந்தரை. புதுக்கோட்டை மாவட்டத்துல தண்ணியை கலங்கலா இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்துவாங்க.
ஆ,
ஒரு கொட்டை அழுக்கெல்லாம் நீக்கிட்டு சுத்தமாக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், தேத்தாங்கோட்டை தெரியும். அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு மண்பானையில போட்டு தண்ணி ஊற்றி போடுவோம்.
இந்த காலத்துலயும் உண்டு, அதை பத்தி தெரியாம இருக்கா விழிப்புணர்வு.
ஆமா, மறைஞ்சு போச்சு.
அப்ப உடம்புல உள்ள நோய்கள் அனைத்தையும் தேற்றக்கூடிய மருந்துனால தேற்றாங்கொட்டை.
ஆ, தேத்தாங்கோட்டை. ஆ, ஓகே.
தேற்றாங்கொட்டையிட்டு தேற்று மைந்தரை.
ம் ம் ம்.
இது வந்து மூலத்துக்கு ரொம்ப நல்லது, கண் நோய்களுக்கும் நல்லது.
ஆ, மூல நோய்களுக்கு ரொம்ப நல்லது.
ஆமா, மூல நோய்க்கு வாய் தான் மருந்து, என்ன சாப்பிட்றோமோ அதான் வெளியேறுது.
ஆஹா. ஆ, ஆமாம் ஆமாம்.
அதனால இது மருந்து தான் அது. வேற என்ன டாக்டருக்கு இது என்ன? இந்த பாருங்க, இது மத்தன் தைலம்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
மத்தன்னா ஊமத்தை இலைச்சாறு. ஊமத்தை இலை, துருசு, காப்பர் சல்பேட், தேங்காய் எண்ணெய் மூணு கலந்ததுதான்.
சரி.
எவ்வளவு பெரிய புண்ணு, குழி புண்ணு இருக்குன்னு வச்சுக்க, சதை வளரக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு.
ஆ ஆ
சயின்ஸா நிரூபிச்சிருக்காங்க.
ஆஹா.
எவ்வளவு பெரிய குழி புண்ணையும் ஆத்தக்கூடியது.
சரி, ரைட்டு.
சவாலுக்காக சொல்லல, எவ்வளவு டீப் ஊன்ஸா இருந்தாலும் நிறுத்தக்கூடியது.
ஆ ஆ
கார்பங்கள்னு சொல்லுவோம்ல, ராஜ பிளவை, அதுக்கு அருமையான மருந்து.
ஆஹா.
சதை வளர்ச்சியை தூண்டக்கூடியது. ஊன் துர்மாமிச வளர்ச்சி எல்லாம் இருக்காது.
ம்.
இது வந்து மத்தன் தைலத்தை நீங்க எங்கே வேணுமான்னு சொல்லலாம். அவ்வளவு அருமையான மருந்து, வெளிப்பிரயோகம்.
ஆஹா. ஆ, சரி.
வேற என்னமா இருக்கு? இருமா அதை.
3 எடுத்து கொடுங்க.
இது வந்து ஃபெமிக்யூர். நீங்க சொல்லுங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இது வந்து ஃபெமிக்யூர்னு சொல்லியிருக்காங்க, பேர் தான் வச்சிருக்காங்க.
ஆ
ஃபீமேல் கியூர், பெண்களுக்கான உள்ள ஒரு மருத்துவம் வந்தது.
ஆஹா. சரி. ஆ ஆ, ஆமாம் ஆமாம்.
இந்த அசோக மரப்பட்டைன்னு சொல்லுவாங்க. அசோக சீதைவனத்துல இருந்தாங்க இல்லையா, கர்ப்பப்பை நோய்களுக்கு சிறந்த மருந்து.
ஆஹா, சரி சரி
அதான் ஃபீமேல் கியூர்னு இவங்களா பேர் வச்சுக்கிட்டோம் நாங்களா.
சரி. ஆ ஆ.
அடுத்து வேற எடை, இதை பத்தி தான் இந்த உலகமே தெரியும். நிலவேம்பு கசாயம், A to Z சிறப்பு கலைஞர்.
நிலவேம்பு கசாயம். ஆமாம், எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் நிலவேம்பு கசாயம்.
ஆமா ஆமா, நிலவேம்பு கசாயம் வந்து
ஆமாம்.
கொரோனா.
ஆமா, வல்லார மாத்திரை உங்களுக்கே தெரியும், ஞாபக சக்திக்கு சிறந்த மருந்து.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுத்து தாலி சாதி சூரணம், சளி, இருமல், காய்ச்சலுக்கு ரொம்ப அருமையான மருந்து. இது ஆடாதோடைய மனப்பாவோட கலந்து கொடுக்குறோம்.
ஓகே ஓகே,
இதுவரை நன்றி ஐயா, நன்றி.
ரொம்ப நன்றி உங்களுடைய ஒத்துழைப்புக்கு ரொம்ப நன்றி. உங்களை கான்டாக்ட் பண்றதா எப்படி?
எங்க காமரங்கோட்டை பிரைமரி ஹெல்த் சென்டர்ல டாக்டர் கார்த்திகேயன், நான் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனை டாக்டர் அருண்குமார்.
பட்டுக்கோட்டையில வந்து உங்களை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி.
அக்கா நைட்டு 10 மணிக்கு வந்துடாதீங்க சார்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இது வந்து அன்னபேதி செந்தூரம், ஃபெரஸ் சல்பேட், இரும்பு சத்து மாத்திரை.
ஆ ஓகே
இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு நாங்கள் அன்னபேதி கொடுக்குறோம்.
ஓகே. ம்
அன்னபேதி செந்தூரம் மாத்திரை தேனில் சாப்பிடலாம்.
ம்
HB haemoglobin
sir வணக்கம்.
வணக்கம்.
நான் வந்து அதிராம்பட்டினத்தில் வந்து இந்த YouTube channel Creativity YouTube channel வழியாக வந்திருக்கிறேன். இன்னைக்கு அதிராம்பட்டினத்தில் நடந்த மருத்துவ முகாமில் ரொம்ப சிறப்பான ஒரு மருத்துவ முகாமாக இருந்துச்சு.
ம்
அதில் இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே ஒரு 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 வித்தியாசமான ஒரு இது ஒன்று பார்த்தேன்.
ஆமா
என்ன அதுன்னு வந்து உற்று நோக்கும்போது தான் அந்த மருத்துவ முகாமுக்கு வந்து நோயை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இங்கே தான் இருக்குது.
ஆமா கண்டிப்பா.
மக்களுக்கு வந்து எதை வந்து நோயை வந்து கொடுக்கக்கூடியது இங்கே இருக்குது.
ஆமா கண்டிப்பா.
மருத்துவ முகாம்ங்கிறது கொடுத்து இங்கேருந்து கொடுக்கப்பட்ட நோயை வந்து எடுக்கிறது.
ஆமா.
சரியா? இது விஷயமா நீங்க இங்க டிஸ்பிளேல வச்சிருக்கிறீங்கல்ல, இது சம்பந்தமா கொஞ்சம் விளக்கங்கள் தேவை மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக.
ம் Okay sir.
சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, நான் வந்து டெங்கு கொசு ஒழிப்பு விழிப்புணர்வுக்காக வச்சிருக்கோம். இது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல இந்த திங்ஸ்லாம் எப்படின்னா, இது வந்து கொசு இருக்குல்ல, அது வந்து உற்பத்தி ஆகிற இடங்கள் இது.
சரி. ஆமா.
இந்த டப்பா, இந்த பாட்டில், இந்த இது மூடியெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எதுக்குன்னா லைட்டா ஒரு இவ்வளவு தண்ணி இருந்தாலே போதும்.
ம் ம் ம்
இந்த கொசு இதுல கொசு போயிட்டு இதுல முட்டை விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லா கொசு உற்பத்தி ஆகிரும்.
ம் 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 சரி.
அதுதான் பாத்தீங்கன்னா நாங்க வச்சிருக்கோம்.
ம்
இது வந்து லார்வா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். நம்ம இப்ப தண்ணி எடுத்துக்கிட்டோம், இந்த இருக்கிற தண்ணி, இந்த தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த லைட்டா இருக்கு பத்திலா, இதுல வந்து அந்த லைட்டா கொசு வந்து உற்பத்தி முட்டை விட்டாலே லார்வா உருவாயிரும்.
ம் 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 சரி. ஆ ஓகே.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இது வந்து செகண்ட் ஸ்டேஜ். இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்குதா அந்த ரெண்டாவது ஸ்டேஜ் ஒன்று இருக்குதா, பபிள்ஸ் மாதிரி இருக்குதா, அதான் செகண்ட் ஸ்டேஜ்.
ம் ஆமாம். ஆ ஆ ஆ ஓகே.
இது செகண்ட் ஸ்டேஜ். இது வந்து கொசு தேர்ட் ஸ்டேஜ்.
ம்
அதான் பீப்பா. இது நேம் வந்து பீப்பா.
பீப்பா. ஆ சரி.
இது நேம் பீப்பா. இது வந்து கொசு.
ஓ, இதுதான் கொசு உற்பத்தி ஆகிறது.
அதெல்லாம் உருவாகும். உருவாகும். இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட், இது தேர்ட்.
ஆ, இதுதான் கொசு உற்பத்தி ஆகிறது.
கொசு உற்பத்தி ஆகும்.
இந்த கொசு மூலியமாக தான் மக்களுக்கு வந்து அனைத்து விதமான நோய்களும் வந்து போய் சேருது.
ஆமா கண்டிப்பா. டெங்கு கண்டிப்பா வரும்.
இதுதான் எல்லா பங்கையும் வந்து எடுத்துக்கிறது.
காரணமே இதுதான்.
வேஸ்ட் பொருள்லாம் பாருங்க. அன்றாட மக்கள் யூஸ் பண்ற பொருட்கள், அன்றாட யூஸ் பண்ணிட்டு நமக்கு தேவையில்லை அப்படின்னு யூஸ் பண்ணி வீசுற பொருட்கள்லாம் இதுல
முதிர் கொசு லார்வா
இது எல்லாமே இருக்கும்.
எல்லாத்துலயுமே தண்ணி வந்துடும்.
இது எல்லாத்துலயும்.
டயரு, மண் சட்டி, கொட்டாங்கச்சி, இது எல்லாமே எல்லா வீட்லயும் கண்டிப்பா இருக்கும் தான்.
ம் ஆமா.
ஆனா இதுல எல்லாத்துலயும் உருவாகும். அதுக்காக தான் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பைரத்தினம். இது வந்து பைரத்தினம்.
என்ன இது?
இதுல வந்து ஒரு
டெங்கு காய்ச்சல் கொசு அழிக்கிற அழிக்கக்கூடிய மருந்து.
ஆஹா,
டெங்கு காய்ச்சல் வரும் வைரஸ்
அது சரி.
இந்த மிஷினில் ஊற்றி அடிக்கிறது,
ஓ, அந்த
வாஷிங்
இந்த இருக்குல்ல, இந்த
மிஷினில்.
மிஷின்ல போட்டு அடிக்கிறது.
மிஷினில் போட்டு அடிக்கிறது.
சரி, ரைட்டு.
இது பாத்தீங்கன்னா இது வந்து டெமிபாஸ்,
ஆ,
இது பூச்சியை கொல்லும் மருந்து.
பூச்சியை கொல்றதுக்கு. இது வந்து அபேட்டு,
இந்த பூச்சி அப்பேட் அப்பேட்டா எதுக்குள்ளது?
அப்படி கலந்து ஒரு
அது வந்து கலந்து ஊத்திக்கிறது. எப்படின்னா
ஆ 2 1 லிட்டர் தண்ணியா இல்லை
லிட்டருக்கு 2 ml கலந்து ஊற்றி 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml
1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml அது
2 ml
மருந்து.
மாதிரி
ஊற்றுனாமாக்க இந்த இது வந்துடும்.
ஆமா.
இது வந்து இந்த எலிக்காய்ச்சல்னு சொல்லுவாங்கல்ல, சோடியம்
இது உள்ள வந்து இது உள்ள அடிச்சிடலாம். ஆஹா, இதெல்லாம் எங்க கிடைக்கும்?
எலிக்காய்ச்சல்
ஹைப்போகுளோரைடு.
இந்த இதெல்லாம்
இது அரசு மருத்துவமனை,
இது வந்து எங்களுக்கு பிஹெச்ல தருவாங்க, அரசு மருத்துவமனை.
அரசு மருத்துவமனையில கிடைக்கும்.
கிடைக்கும்.
மற்றபடி பிரைவேட்டால எங்கேயும் வாங்க முடியாது.
ஆஹா, அரசு மருத்துவமனையில ஃப்ரீயா வாங்கிக்கலாம்.
அப்படிலாம் எங்கேயும் ஃப்ரீயாலாம் எல்லாருக்கும் கிடைக்கும், கொடுக்க
இல்ல கொடுக்க மாட்டோம்.
ஆ ஆ, உங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க.
மாட்டாங்க, எங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க.
ஆனா நீங்கள்கிட்ட வந்து சொன்னமாக்க நீங்க வந்து நம்மள்ட்ட வந்து நீங்க இது பண்ணிக்கிறீங்க
ஏன்னா இது நான் எங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க, நாங்க வந்து
ஆமா,
இல்லையா? ரைட்டு.
இது எலிக்காய்ச்சல், எலிக்காய்ச்சல்னு சொல்றாங்கல்ல, ஹைப்போகுளோரைடு வீட்டை சுத்தி
ஆமா.
அதுக்காக உள்ளது,
ஆ ஆ
தெளிப்பாங்க அந்த ஸ்ப்ரேயர்ல.
இதுல உள்ளது, இதுக்காக உள்ளது வச்சுக்கோங்க.
அரசு மருத்துவமனையில இதுக்காக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கா?
ஆமா, கண்டிப்பா இருக்குது.
கண்டிப்பா
என்ன டிபார்ட்மெண்ட் பேரு?
ஹெல்த், இது பேர் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட், DPC.
டிபிசின்னு சொல்லுவாங்க.
இ
DPC
DPC
DPC. ஆ
DPC.
Dengue மஸ்தூர்னு சொல்லுவாங்க.
ஆஹா ஆ ஆ, சரி சரி.
டிபிசி டிபார்ட்மெண்ட். டெங்கு காய்ச்சல், எலி காய்ச்சல்.
உங்க பேரை சொல்லுங்க முதல்ல.
என் பேர் சசிகுமார்.
சசிகுமார்.
ஆமா, நான் வந்து தாமரோட்ட பிஹெச்
இப்ப நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க? நீங்க தாமரக்கோட்டை
பிஹெச் வேலை பார்க்குறோம்.
நீங்க?
ரஞ்சித் தாமரங்கோட்டை பிஹெச்ல
நீங்க தாமரங்கோட்டை.
கண்டிப்பா இருக்கணும்.
தாமரக்கோட்டை தான் ஜாஸ்தியா இருக்குது.
ஆமா, கண்டிப்பா.
சரி, அப்படிதான் மெயின்.
மெயின் பிளாக் தாமரங்கோட்டை தான். சப்டிவிஷன் எல்லாமே.
யாருமே 5 மணி வரைக்கும் கேம்ப் இருக்கு.
சரி, ரொம்ப நன்றி. Thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த 2.5 வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராம்பட்டினத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள்.